மாடு அருமையான காளை.
ஓரமா போ.
அடே அருமையான காளை தொட்டுப்பார். வர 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 லெப்ட் ரைட்ல. ஆஹா தொட்டுப்பார். பறக்க விடுவோம். ஓடிப்போ ஓடிப்போ. எஸ் என் ஆர்வம் ரொக்க பரிசு தொட்டுப்பார்.
லெஃப்ட்
தொட்டுப்பார். ஆஹா ஆஹா அடே அருமையான காளை.
அடிப்பா. லெஃப்ட்
ஓடிப்போ
பேக் இருக்காங்க.
ஓடிப்போ. எஸ் என் ஆர்வம் வழங்கும் ரொக்க பரிசு. ஆலம்பட்டி ராஜ்குமார் வழங்கும் ரொக்க பரிசு. தொட்டுப்பார் தொட்டுப்பார். வாடா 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 சரியா தொட்டுப்பார். அட அட அருமையான ஆட்டம். எப்ப மாடு குடிக்கிறவங்க எங்கிட்ட இருக்கீங்க? மாடு வெற்றி பெற்றது.
வழங்கும் ரொக்க பரிசு.
மாட்டின்
தனபால் மாடியா, தனபால் மாடு
மாவட்ட
உரிமையாளர் தலையை
சூப்பரா மாடியா, சூப்பர்.
செயலாளர் வழங்கும் ரொக்க பரிசு.
எல்லாம் வெளியே போங்க. சம்மந்தம் இல்லாத.
லால்குடி எல்லாரும் சண்முக மாடு.
மாடு சூப்பர்யா,
அடுத்து வர்ற மாடு லால்குடி எல்லாரும் சண்முக மாடு.
சூப்பர் மாடியா, சூப்பர் சூப்பர் சூப்பர்யா. மாடு தரமா மாடு சூப்பர்யா, சூப்பர்யா.
அடுத்து வர்ற மாடு
வாழ கிட்டி போடக்கூடாது, காலை கிட்டி போடக்கூடாது, வாழ முடியக்கூடாது. மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு.
மாடு சூப்பர், ஏறி பாரு, முடிஞ்சா ஏறி பாரு. மாடு
தொட்டுப்பார். நொறுக்கு மாடு சின்னப்பா மறையழகன். ஆஹா நொறுக்குது. தொட்டுப்பார். வாடா வாடா வாடா. ஏ மஞ்சள் இல்லையா? மாட்டுக்கார ஒதுங்கி நின்னு, மாட்டுக்கார ஒதுங்கி நின்னு, மாட்டுக்கார ஒதுங்கி நின்னு. காத்தம்பட்டி ரஞ்சித் சார்பான மாடு திருச்சி மாவட்டம் பழையபாளையம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் மாடு. விராலிமலை இரண்டாவது வார்டு உறுப்பினர் சார்பாக வந்த மாடு வேளாங்கண்பட்டி பெரியசாமி மாடு.
நல்ல புடி, நல்ல புடி, சூப்பர் புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
சூப்பர் மாடு. முடிஞ்ச ஏறி பாரு, முடிஞ்ச ஏறு, கட்டி பாரு, கட்டி பாரு, முடிஞ்சா கட்டி பாரு. சூப்பர் மாடு.
செல்வம் சார்பாக வந்த மாடு. மாடு சூப்பரு,
சூப்பர் மாடியா. தலமாடு வந்து வெள்ளிக்காசு மாடு சூப்பர்யா. மாடு தலைவர் பழைய பண்ண சார்பா வந்த மாடியா.
சூப்பர் மாடு.
அடாடா, அருமையான ஆட்டம்டா. ஆடா வாடா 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 வாடா. ஓடி போ.
கல்லப்பட்டி எல்லைக்காடு எஸ் எம் கே சண்முக மாடுப்பா.
போன அருமையான காலை. மாட்டுக்கார் தயவு செய்து வெளில போங்க.
சுற்றுச்சூழல் மற்றும் கால்நடை மாற்றுத்துறை அமைச்சர் சிவ
பரிசு இல்லை. ஆஹா, மச்சக்கால மயிலக்கால மரக்கால
போயிட்டாங்க போயிட்டாங்க.
ஸ்போர்ட்ஸ் ரெங்கசாமி மாடு. தொட்டுப்பார். அடா அடா அடா, அருமையான ஆட்டமியா. அமைச்சர் மெய்யநாதன் ரொக்க பரிசு. எஸ் என் ஆறு ரொக்க பரிசு. அமைச்சர் மெய்யநாதன் வழங்கும் ரொக்க பரிசு. எஸ் அந்த தனமான வழங்கும் வெள்ளி காசு. தொட்டுப்பார். அடா அடா அடா, அருமையான ஆட்டம்யா.
பேச்சு மாத்திரம் மாட்டை நிப்பாட்டுங்க.
அடா தொட்டுப்பார்.
பேச்சு மாத்திரம் அதிகம் நிப்பாட்டுங்க.
அமைச்சர் மெய்யநாதன் ரொக்க பரிசு. தனபான வெள்ளி காசு.
பாரு பாரு இருப்பா.
அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. வர்ற மாட்டு
பப்பாளிப்பட்டி ராஜேந்திரன் சரண்யா பிரஸ் மாடுப்பா.
புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்
சூப்பர் மாடு, புடிச்சு பாரு. மாடு சூப்பர், மாடு சூப்பர். முடிஞ்சா ஏறி பாரு.
தொட்டு பார்.
எப்பா பசங்க எதுக்கு லெஃப்ட்ல குதிக்கிறீங்க?
அடர ஆஹா, தொட்டுப்பார் தொட்டுப்பார் தொட்டுப்பார்.
தூண்டி கோயில் மாடுப்பா. தமிழ்நாடு காவல்துறை மாடு.
அடர ஆஹா, தொட்டுப்பார்.
மேலத்தானியம் தூண்டி கருப்பு மாடு.
திரும்பா
மேலத்தானியம் தூண்டி கருப்பர் கோயில் மாடுப்பா.
தொட்டுப்பார். விழா கமிட்டி சார் மாடு வெற்றி பெற்றது.
தமிழ்நாடு காவல்துறை
விட்டு விட்டு ஏ விட்டு மாட்டுக்கார ஓரமா போ. மாடு வருது.
ஆரியக்கம்பட்டி கிருஷ்ணன் கே ஆர் எஸ் கருப்பு மாடுப்பா.
அண்ணா தனமான அளவு போற மாட்டு வெள்ளி காசு.
ஆரியக்கம்பட்டி கிருஷ்ணன் கே ஆர் எஸ் கருப்பு.
நின்ன மாட்டுக்கு தனபான வெள்ளி காசு.
செந்தில்குமாருக்கு வந்த மாடு.
தொட்டுப்பார்.
கோவை குரூப்ஸ்
அருமையான காலை. ஆடாடாடா, அருமையான ஆட்டம்டா. ஆஹா ஆஹா, மயிலக்கால மச்சக்கால சேவக்கால.
அம்மன் மொபைல் சார்பா வந்த மாடுப்பா.
ஆஹா, அருமையான ஆட்டம்.
காலை வெற்றி.
பார்த்த சாரதி மாடுப்பா.
அருமையான காலை. ஆஹா,
எஸ் என் ஆர்வம் வழங்கும் ரொக்க பரிசு.
தொட்டுப்பார். அமைச்சர் மெய்யநாதன் வழங்கும் ரொக்க பரிசு.
விராலிமலை சாரப்பள்ளம் துரை மாடு.
அம்மன் செல்வராசு கொண்ட மாடு. தொட்டுப்பார். அருமையான காலை. அம்மன் செல்வராசு கொண்ட மாடு. அமைச்சர் மெய்யநாதன் வழங்கும் ரொக்க பரிசு.
சூப்பர்யா சூப்பர்யா ஏ சூப்பர் மாடியா மணியம் சேவியர் மாடு பகுதியா நவூர் குட்டப்பட்ட மணியம் சேவியர் மாடு சூப்பர். வெள்ளிக்காசு அண்ணன் மெய்யநாதன் அண்ணன் வழங்கும் ரொக்க பரிசு. சூப்பர் மாடியா தனபால் வழங்கும் வெள்ளிக்காசு.
பா மாடு பிடிக்கிறத தவிர
மாட்டுக்காரு மாடு சூப்பர் மாடு நவூர் குட்டப்பட்டு மணியம் சேவியர் மாடியா சூப்பர்யா சூப்பர் மாடு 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 வெட்டி போட்டாங்க.
வெளியேற்றப்படும். உள்ள போங்க. பா மாடு பிடிக்காத.
கைத்த போடுற மாட்டுக்காரா கைத்த
தொட்டுப்பார்.
மஞ்சள் போடாதீங்க.
ஆஹா, தொட்டுப்பார்.
மஞ்சள் போடாதீங்க.
வர்றம் போடு நொறுக்குவியா.
மஞ்சள் தூக்கி போடாத.
ஆஹா, அருமையான ஆட்டம். வீரர்கள் காணவில்லை.
மஞ்சள் தூக்கி போடாதீங்க.
தொட்டுப்பார். விழா கமிட்டி சார்பா ஒரு கட்லு.
மஞ்சள் தூக்கி போடாதீங்க. டாடா ஏஸ் போலீஸ் வாங்க.
தொட்டுப்பார், தொட்டுப்பார். நொறுக்குவே. வீரர்களை காணவில்லை.
டாடா ஏஸ்
அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி.
அடுத்து வர்ற மாதிரி விராலிமலை ஹோட்டல் குமாருக்கு வந்த மாடு பாதிரிப்பட்டி கேபிஎம் அண்ட் வேலன் குரூப்ஸ் மாடு சின்ன மறை.
அருமையான மாடு, அருமையான மாடு.
விராலிமலை ஹோட்டல் குமாருக்கு வந்த மாடு பாதிரிப்பட்டி. அடுத்த மாடு புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் கே கே செல்லப்பாண்டியன் சார்பாக வந்த மாடு கந்தர்வக்கோட்டை தளபதி சேட்டு குரூப்ஸ் விக்கி மட்டையர் மாடு.
சாத்து சார், ரெண்டு சாத்து.
கால்ல போடு, கால்ல போடுப்பா.
தொட்டுப்பார். அடா அடா அடா, அருமையான காலை. ஆமா, காலை வெற்றி பெற்றது. மாட்டு வாங்கி போட்டு யூனியன் இளங்கோவன் கொண்ட மாடு. மாடு சூப்பர். தொட்டுப்பார். அடா ஆஹா, அருமையான காலை அந்த மாடு.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
பா கயிறோட விடுறீங்க. கயிறை விட்டுட்டு விடுங்க. காலில் சிக்கி
அமைச்சர் வந்து ரொக்க பரிசுப்பா.
அடுத்த மாடு புதுகை
மஞ்சள்
அமைச்சர் மெய்யநாத அமைச்சர் வந்து ரொக்க பரிசு, ரொக்க பரிசு.
பேட்டை முனி. அடுத்த அடுத்த மாடு
அமைச்சர் வந்து ரொக்க பரிசு. முடிஞ்ச பாரு.
வாடா வாடா வாடா. அருமையான காலை காலை. கை தவிர்த்துப்பா, கை தவிர்த்தி விடு. அருமையான காலை.
அடுத்த
தொட்டுப்பார். அடா
அண்ணன் தனபால் சார்பாக ஒரு வெள்ளி காசு.
அண்ணன் தரமான வெள்ளி காசு. தொட்டுப்பார். விழா கமிட்டி சார்பா விழா கமிட்டி சார்பா கட்லு. தொட்டுப்பார். கோவிந்த நாயக்கம்பட்டி கோயில் காலை.
அண்ணன் அண்ணன் பழனியப்பன் சார்பாக வந்த மாடு.
தொட்டுப்பார். விழா கமிட்டி சார்பா கட்டு. குமார் நிமிஷம். தொட்டுப்பார், தொட்டுப்பார். விழா கமிட்டி சார்பா கட்லு. தனபால். அருமையான காலை. அடர ஆஹா, ஓடிப்போ.
அடுத்த மாடு அடுத்த மாடு
காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது.
பழனிசாமி மாடு கேட்டி கருப்பு. சீக்கிரம் மாடு ஓட்டிட்டு வாங்க.
சூப்பர் மாடு புடிச்சு பாரு.
கொஞ்சம் கீழே இறங்கி போப்பா. அருமையான காலை வாடா. அடடே ஆஹா, அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா பரிசு வாங்க.
அடுத்த மாடு வடக்கு தச்சப்பட்டி உளுந்தன் மகன்.
அடடே அருமையான காலை, தொட்டுப்பார், காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு
தொட்டுப்பார்,
வீர தமிழச்சி மாடு.
தொட்டுப்பார். என்ன ஐயா மாடு வீடி வேடிக்கை பாக்குறீங்க? காலை வெற்றி பெற்றது. எப்பா ஃபேன் கொடுத்துருப்பாங்க அம்மாவுக்கு.
காவல்துறை ஆய்வாளர் கார்த்திகேயன் மாடு.
அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்றார். ஐயா
இப்ப மாட்டை ஓரமா கூட்டிட்டு.
அருமையான காலை. ஆஹா அடடே அருமையான ஆஹா, தொட்டப்பார் தொட்டப்பார். வர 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 காளையா. வர்ற மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேன். விழா கமிட்டி சார்பா இந்த மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேன். தொட்டப்பார். அடடே அருமையான காலை. ஆஹா தொட்டப்பார் தொட்டப்பார். ஏய் மாட்டு மாட்டுக்காரலாண்டு போ, மாட்டுக்காரலாண்டு போ. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாட்டை மாட்டை எடுத்து கொடுப்பா, கைத்தை எடுத்து. ஏய் மாட்டுக்கார மஞ்சள் போடாத. மாடு வெற்றி பெற்றது, கைத்தை எடுத்து கொடுப்பா, கைத்தை இழுத்து விடு. தம்பி சொல்ற கேளுங்க, உங்களை மாதிரி பின்னாடி மாட்டுக்காரங்க நிறைய பேர் நிக்கிறாங்க. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. குடிச்சிட்டு போ.
அடுத்த மாடு மதுரை
ஆறு மாதம் ரொக்க பரிசு விழா ஒரு ஃபேன் வாங்கிக்க.
திருநகர் மாயன் கார்த்திகை மாட்டு பேரு தீரா.
கைத்தை கைத்தை மாட்டுக்கார
கைத்தா கைத்தா கூட்டா கைத்தா இரு கைத்தா இரு. மத்த மாடு இருக்கிறதுல பரிசு இருக்காங்க, ரொக்க பரிசு இருக்காங்க, வா பேன் வாங்கிக்க.
எஸ்ஏடி ஆறு மாதம் ரொக்க பரிசு விழா கமிட்டி சார்பா ஒரு ஃபேன் வாங்கிக்க. மாட்டை பைசா விடு. கைத்தை மாடு வெற்றி தம்பி சொல்ல கேளையா, உங்களை மேல பின்னாடி அந்த மாடு பேர் நிக்கிறாங்க.
வாங்க டாடா ஏசி வாங்க.
ஒரு மாட்டுக்கு ஐம்பது. அருமையான காலை தொட்டுப்பார்.
புதுக்கோட்டை அருகில் சேர்ந்த மங்கதேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பையா மாடு.
காலை வெற்றி பெற்றது.
மங்கதேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பையா மாடு. கிட்டு சார்பா அந்த மாடு இளைஞர் எழுச்சி நாயகன் அயன்புத்தூர் சுதாகர் செவாலை மாடு. சூரியர் சி நற்கடல் ஆசை டிராவல்ஸ் அஜித் சார்பா அந்த மாடு. சூரியர் சி நற்கடல் ஆசை டிராவல்ஸ் அஜித் சார்பா அந்த மாடு.
ஏ கொஞ்சம் மாட்டு எல்லாம் வெளில நில்லு, வெளில நில்ல, பரிசு அறிவிக்க மாட்டான்.
பா, மாட்டின் உரிமையாளர் தவிர இவ்வளோ பேர் உள்ள இறங்கக்கூடாது. எதுக்கு விழா கமிட்டி சும்மா பாக்குறதுக்கு தான் உள்ள இறங்கி.
அடுத்த மாடு விராலிமலை சிபி கிட்டு சார்பான மாடு.
மாடு நல்லா சுத்துது. இதை ஏறுனா கட்டலு, ஏறுனா கட்டலு, ஏறுனா கட்டலு,
அடுத்த மாடு அம்மன் செல்வராஜ் இளையராஜா காவல்துறை அவர்களுக்கு வந்த மாடு அயன்புத்தூர் சுதாகர் மாடு.
புடிச்சா கட்டலு.
சிறப்பு என் முருகேசன் வழங்கும் ரூபாய் ஐயாயிரம் சிறப்பு பரிசு.
அமைச்சர் ரொக்க பரிசு, அமைச்சர் ரொக்க பரிசு.
என் டி முருகேசன் வழங்கும் என் டி முருகேசன் வழங்கும் ஐயாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு. அடுத்த வர்ற மாட்டுக்கு
எதுக்கு குறவலைக்கா? இரு பாத்து.
எல்லை முனி, மாட்டின் பேர் எல்லை முனி.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரெல்லாம் வெளில வாப்பா,
மாட்டின் உரிமையாளர் கயிறு பாரு, மாட விடாதீங்க.
மாட்டுக்காரெல்லாம் வெளில போ, மாட்டுக்காரெல்லாம் வெளில போ. அப்ப அந்த மாட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க. கைத்தோட இருக்கனால சொல்லல.
பா, மாட்டின் உரிமையாளர் கயிறு அவுத்து விடுங்கப்பா.
கிட்டுக்கு வந்ததா? கிட்டு கிட்டுக்கு வந்த மாட்டுப்பா.
மாட்டின் உரிமையாளர் யாரு? கையில போடுப்பா,
அப்ப அந்த மாட்டை புடிங்க, கையில போடு.
கையில போடுப்பா.
எப்பா நீங்க கொஞ்சம் வெளில போங்க.
மாட்டின் உரிமையாளர்
அவங்க வெளில போக சொல்லு. ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் மாட்டுக்குப்பா. மாட்டுக்காரர் கொடுக்குறாரு ஐயாயிரம் ரூபாய். புடிச்சா ஐயாயிரம் ரூபாய், புடிச்சா ஐயாயிரம். ஒரு டைம் டேபிள், ஒரு டைம் டேபிள் கமிட்டி கமிட்டி சார்பா ஒரு டைம் டேபிள். எப்பா
மா ரெண்டு மாடு இருக்கு. பா, மாடுகள்ல ஏறு.
மாடு மாட்டு மாடு வெட்டி விட்டுருச்சு. மாட்டை புடி, மாட்டை புடிங்க, மாடு வெட்டி விட்டுருச்சு.
அந்த மாட்டுக்கு ராஜகுமார் ஆரம்ப ராஜகுமார் சார்பாக சிறப்பு பரிசு.
மாட்டை புடி,
அந்த அந்த மாட்டை கொண்ட இந்த சுத்த மாட்டுக்கு ஆரம்பத்தில் ராஜகுமார் சார்பாக சிறப்பு பரிசு.
மாடு வெட்டிச்சு, மாட்டை புடி. எப்பா சைடுல நிக்கிறாள், சைடுல நிக்கிறாள், இறங்கு,
எப்பா இந்த
ஏன்னா அந்த கவரை அந்த மாட்டுக்காரர்கிட்ட கொடுத்துருக்க.
எல்லாம் இறங்கு. கமிட்டியா நீங்க யாரு என்ன எல்லாருமே இங்க நின்னுட்டு இருக்கீங்க, எல்லாத்தையும் இறங்கி விடுங்க.
இப்ப அந்த மாட்டுக்கு ஆலம்பட்டி தலைவர் ராஜீவ் காந்தி ராஜீவ்குமார் வழங்கும் ரொக்க பரிசுப்பா. மாடு சூப்பர் மாடு.
அடுத்த மாடு விராலிமலை சி ஆர் சின்ராசு மாடு.
அமைச்சர் மெய்யநாதன் கடுப்புக்கு இந்த கிட்டுக்கு வந்த மாட்டுக்கு அமைச்சர் மெய்யநாதன் வழங்க ஒத்த பரிசு.
அடுத்த மாடு விராலிமலை சி ஆர் சின்ராசு மாடு.
டாடா ஏசி கொண்டு வாங்க. பா, டாடா ஏசி கொண்டு வாங்க.
ஏய் கைத்தா போடு, கைத்தா போடு. என்ன இதுல விளையாடிட்டு இருக்கா?
டாடா ஏசி கொண்டு வாங்க,
மாட்டை கைத்த பிடிச்சு போய் ஓட்டிட்டு போங்க.
கைத்தா போடு, புடிச்சிருப்பா.
கொண்டு வாங்கப்பா. பா, உள்ள போயிட்டு வாங்க.
ஏய் இது கருப்புல கைத்தா போடுங்க.
பா, உள்ள வா, உள்ள வா.
இந்த மாட்டுக்காரங்க வெளில போங்க. ஏன் எம்பிட்டு பேர் நிக்கிறீங்க உள்ள?
எந்திரிப்பா. இத வேலை எந்திரிப்பா.
பா, டாடா ஏசி உள்ள
எப்ப மாடு எல்லாம் கையில நிக்கிறாங்க, அங்க பரிசு கொடுக்குறாங்க, அனுப்பிச்சு விடு எல்லாம்.
வாயா.
அங்க அந்த ஆளுகளை அனுப்பிச்சு விடுங்க எல்லாம்.
வாயா. ஏய், வா, ஹாரன் அடி. வாப்பா, வாப்பா, ஹாரன் அடி.
எப்ப கையில நிக்கிறாங்க.
மாடு பிடிக்காதீங்க தயவுசெய்து. மாடு திரும்பி இருக்கு, மாடு பிடிக்காதீங்க. ரொக்க பரிசு இல்ல, தயவுசெய்து.
தொட்டப்பார். அடட ஆஹா நொறுக்குது. ஓடிப்போ ஓடிப்போ. நொறுக்கு. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் வந்து ரொக்க பரிசு வாங்கிக்க. வந்து வந்து செல் நெல் என்ற வழங்கும் ஒரு ஐநூறு ரொக்க பரிசு. எஸ் என் ஆறுமுகம் வழங்கும் ரொக்க பரிசு. விழா கமிட்டி சார்பா ஒரு கட்டில். தொட்டுப்பார். ஆண்டிச்சாமி கோயில் காலை தொட்டுப்பார். விழா கமிட்டி சார்பா ஒரு கட்டில்.